ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நான் இந்த காட்சியை உங்களுக்கு ஏன் காட்டுறேன் அப்படின்னா, பட்டு எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்தது, சிட்டு எங்கேயோ பிறந்து வளர்ந்தது. பட் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமையை பாருங்கள். அதாவது பட்டு படுத்துட்டுருக்கான்னு சிட்டு அவளுக்கு வந்து அவ்வளோ அழகாக இடம் கொடுத்துட்டு படுக்கிறா. அதை பார்க்கும்போதே அப்படி ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. இது ஏன் வந்து மிருகங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு ஒற்றுமை இருக்குன்னு தெரியல. பட் இதுங்க வந்து உண்மையான அன்பு, உண்மையான இதுவாக இருக்கும். மனிதர்களிடையில் வந்து கண்டிப்பாக வந்து அப்படி இருக்காது. ஏன் இன்க்ளூடிங் நான் கூட சொல்கிறேனே, நான் கூட சுயநலம்தான் வச்சுக்கோங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் சுயநலம் இல்லாத மனிதர்களே வாழ முடியாது, இருக்க முடியாது. ஒரு கொசுக்கு கூட சுயநலம் இருக்க தான் செய்யும். பட் அது கூட போய் அதோட ஏதாவது ஒரு இடத்துல போய் ரத்தத்தை உறிஞ்சாதான் அது உயிர் வாழ முடியும். நான் அதுக்காக சொல்ல வரல. பட்டு என்ன இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்படி ஒரு அற்புதமான காட்சி. அதாவது சிட்டு எழுந்து பட்டு படுத்துட்டுருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு இடம் விட்டுட்டு திரும்பி படுக்கிறா. அது வந்து அவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சியாக இருக்குது. அவள் தலை மேலே அந்த கை வந்துடக்கூடாதுன்னு அவள் அந்த பக்கம் மேலே சுருட்டி வச்சுட்டுருக்கா. இதை பார்க்கும்போதே அப்படி ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. இது என்ன என்னென்னு சொல்கிறதுன்னு தெரில, வார்த்தையால் இது சொல்லக்கூட முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு காட்சிகள் தெரியல. இது வந்து ஆனால் உணரும் போது தான் அதனுடைய அன்பு வந்து அன்பின் பரிமாணம் வந்து உணரும் போது தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ரெண்டு உயிர்களும் வந்து அந்த பரிமாணத்தை வந்து உணரும் போது தான் நம்மளால் வந்து உணர முடியுது. பட் அதுங்களுக்கு எதுவுமே எதிர்பார்ப்பில்லாத ஒரு அன்பு, அவ்வளோதான். ரொம்ப விளையாடுவாங்க, ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் வந்து சிட்டு சிட்டு எங்காவது கொஞ்ச நேரம் இல்லைன்னா கூட பட்டு வந்து தேடுவா, கத்துவா. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிக்கிறா, ஓ இல்லை அப்படின்னு. பட் ஆனால் பட்டு வந்து சிட்டு வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பட்டு வந்து கிட்டவே சேர்த்தவே மாட்டான். அவளை பார்த்தாவே ஏதோ ஒரு இந்த பொசிஸ்னோ சொல்லுவாங்கள்ல, அதை எனக்கு இங்கிலீஷில் சொல்ல தெரியாது. அந்த மாதிரி வந்து அவளுக்கு வந்து அந்த நம்மளை விட்டுடுவாங்களோ அப்படின்ற அந்த ஏ அந்த ஏக்கம் இருந்தது. ஆனாலும் அவளையும் பார்க்கும்போது அவளுக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு சிட்டுவை. இப்போ சிட்டு இல்லாமல் அவளால் இருக்க முடியுமானா ரொம்பவே கஷ்டம்தான். ஏன்னா ஒரு இடத்துலையே வாழ்ந்துட்டாங்க.
இப்போ ஆக்சுவலி பட்டு வந்து அடுத்த மாதம் ஃபிப்ரவரி மாதம், ஜனவரி போய் ஜனவரி லாஸ்ட்டு ஃபிப்ரவரி ஃபஸ்ட்டில் பட்டுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அவங்கள வந்து வெளியே விட்டுடலாம் அப்படின்னு ஒரு அக்கா, பக்கத்து வீட்டுக்கார அக்கா சொல்லியிருக்காங்க. பட் அவங்க தான் சொன்னல, நான் தான் அவங்க தான் கேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. பட் எல்லாமே அவங்க தான் பார்க்குறாங்க. அதனால் பட்டு இப்போ அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கு வந்து ஒரு ஆறு மா ஏழு மாதம் ஆனால் தான் வந்து ஆப்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ பட்டு கிட்டத்தட்ட ஒரு அதான் அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, அஞ்சு ஆறு மாதம் ஆயிடுச்சு. அதே போல் சிட்டையும் அதே மாதிரி பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க எப்படி வெளியில் போவாங்களா போக மாட்டாங்களான்னு தெரியாது. என்னுடைய மைண்டில் என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் அவங்க வந்து அப்படி ஆப்ரேஷன் பண்ணி வெளியில் விடுறோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் நான் வந்து என்னுடைய அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் பட்டையும் சிட்டையும் ஒன் ஒரு டைம் ஒன் டைமாக சேர்த்து கொண்டு போய் விட்டுடலாம். எங்கள் அம்மா வீட்டில் என்ன எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் இருந்து பூனை நாயெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி வீட்டில் எப்போவும் அஞ்சாறு பூனை இருக்க தான் செய்யுது. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பூனைலாம் வளர்த்திருக்கோம். எங்களுக்கு வந்து பூனை வளர்த்துறது வந்து ரொம்ப பிடிக்கும். அது உயிர், ஒரு உயிர் அப்படின்றதுனால நாங்கள் வந்து அது ஒரு பூனை அப்படின்னெல்லாம் அதை பார்க்க மாட்டோம். அதுவும் நம்மளை மாதிரி ஒரு உயிர் அப்படின்றது மட்டும்தான் பார்க்குவோம். பட் எனக்கு வந்து பட்டுக்கும் சிட்டுக்கும் என்னால் வந்து ரொம்ப செலவு பண்ணி பார்க்க முடியுமானா, ஏன்னா நான் அந்தளவுக்கு வசதி கிடையாது. ஏன்னா எனக்கு எனக்கு சொல்ல பெருமை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்க்குறது மட்டும்தான். நான் எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு சில வார்த்தைக்காக நான் வந்து இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு இது வந்து இப்போ நான் வச்சுக்கிறதுமே நான் வந்து வேலை செய்கிற வீட்டில் தான் வச்சுட்டுருக்கேன். பட் அவங்க பெர்மிஷன் கொடுத்ததுனால தான் வச்சுக்க முடியுது. அவங்க பெர்மிஷன் கொடுக்கலன்னா கஷ்டம்தான், அதையும் தான் யோசிக்கிறேன். இன்னும் எப்படியும் இன்னும் ரெண்டு மாதம் இருந்தால் ரெண்டு பேரையும் ஒன்றா கொண்டு போய் என்னோடய தாயாரோட வீட்டில் விட்டுடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன் உண்மையாகவே. ஆனால் நான் கடைசி வரைக்கும் ஆனால் பட்டையும் சிட்டையும் விடுறதா ஒரு முடிவில் இல்லை. ஏ எக்காரணத்தை கொண்டு சொல்கிற நண்பர்களே, யாருமே சப்போஸ் இந்த மாதிரி மிருகங்களை நீங்கள் வந்து ரோட்டில் விட்டுடாதீங்க. நான் இது வந்து பெருமைக்காக வந்து பட்டை வந்து நான் பெருமைக்காக வந்து பார்க்குறேன் அப்படியெல்லாம் என்னுடைய எண்ணத்தில் இல்லை. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, யாரும் இந்த மாதிரி மிருகங்களை வந்து ரோட்டில் விட்டுடாதீங்க அனாதையாக. அது கொஞ்சம் வளர்ந்துட்டாக்குல அது பாட்டுக்கு அது எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பிச்சு போயிடும். பட்டு சின்ன குழந்தையா இருக்கும்போது அதுங்க வந்து அது உயிர் வாழ முடியாது, இருக்கு இன்னும் வேறு இருக்கிற மிருகங்கள் எல்லாம் கடிச்சிரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அது மட்டும்தான் நான் வந்து பட்டை வந்து எடுத்து கொண்டு வந்து அந்த அக்கா கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நான் வந்து சொன்னேன். எனக்கு இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எப்படியாவது சீக்கிரமாக இந்த மந்த்து ரெண்டு மாதம் சீக்கிரமாக முடிஞ்சிடணும் இறைவன் அருளால். முடிஞ்சிட்டு இவங்கள ரெண்டு பேரையும் கொண்டு போய் நான் என்னோடய தாயார் இடத்துல ஒப்படைச்சிடணும், அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக எதுவும் தேவைப்படாது. அவங்க வந்து எதையும் அதிகமாக ஆசைப்பட மாட்டாங்க. இப்போ கூட அந்த கேட் ஃபுட்டை தவிர இங்கே வேறு எதுவும் பால்கள் எதையும் தொட மாட்டாங்க. பாலே வச்சா கூட குடிக்க மாட்டாங்க.